காலங்காத்தால உருப்படியாக ஏதாவது ஒரு ப்ரொமோ போடுவாங்கன்னு சொல்லி வந்து நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தா, தர்பூசினும் இவர் யார் இப்போ துஷார் ரெண்டு பேரும் உட்காந்து ஏதோ பர்ஃபார்ம் பண்ண வந்திருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு அதை வந்து தடுக்கிற மாதிரி வினோத் வந்து உட்காந்துட்டு ஏதோ ஆப்போசிட் கண்டென்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அப்புறம் அவர் பாட்டு பாடுறாராம். பாட்டு பாடி உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து என்ன சொல்ல டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அதை வந்து பாட்டு பாடுறது அவரோட உரிமை, பர்ஃபார்ம் பண்ணுறது உங்களோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கண்டென்ட் போட்டிருக்காங்க. ஏதாவது டாஸ்க் ஓரியன்டாக போட்டிருக்கலாம், வைல்ட் கார்டு என்ட்ரி பற்றி ஏதோ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி ஏதோ ஒரு கண்டென்ட் போட்டிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு ப்ரொமோன்னு வந்து காலங்காத்தால கட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம உட்காந்து மாங்கு மாங்குன்னு உட்காந்துட்டு கிடக்கிறோம். என்ன தான் பிக் பாஸ் டீம் வந்து உட்காந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ ஒன்று பண்ணலாம். அது கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் இடையில வந்து ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது. அது ஒரு பாசிட்டிவ் கம்யூனிகேஷனாக ஒரு ஜாலியான கம்யூனிகேஷனா அப்படின்னு மாறாமல் இவங்க ரெண்டு பேருமே வந்து அட்டென்ஷன் சீக்கர்ஸாக தான் இருக்காங்க. வினோத்துக்கு அந்த திவாகரை வந்து போட்டு மிதிக்கிறத தவிர வேறு கண்டென்ட்டே கிடையாது. நீங்கள் எந்த ஆங்கிள் வேணால் யோசிச்சு பாருங்கள், இதை தவிர வேறு கண்டென்ட்டே நம்ம வினோத்துக்கிட்ட வந்து பெருசாக இருக்காது. போய் பேசும்போது ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி மற்றவங்களாம் போய் கன்வின்ஸ் பண்ணி அமைதியாக போயிடுவாப்புல. ஆனால் திவாகர்கிட்ட வந்து ஏறி ஏறி பேசுறது அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து இருக்கிறது. திவாகருக்கும் வினோத்தை மட்டும்தான் வாயில் வரும். எப்போ பார்த்தாலும் பேர் வந்துச்சுனாலும் பிரவீனை பார்த்தாலும் வினோத் தவிர ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இதை தாண்டி ஒரு கண்டென்ட்டை வந்து அதே எப்படி சொல்கிறது, சண்டை போடுற கண்டென்ட் வந்து நம்மளுடைய திவாகருக்கு தோணாது. ஸோ ஆக இவங்க ரெண்டு பேரும் அட்டென்ஷன் சீக்கர்ஸு. அட்லீஸ்ட் நேற்று ஃபுல்லாக பார்வதியே ப்ரொமோவில் போட்டோமே, அதனால இந்த ஒரு நாளைக்கு வந்து திவாகர் வந்து விட்டு வச்சிருக்கோம், வினோத்தை விட்டு வச்சிருக்கோன்னு ஒரு ப்ரொமோ போட்டு நம்மளை இரிட்டேட் பண்ணுறாங்க. அடுத்து 12 மணி வரைக்கும் நம்ம உட்காந்து இவங்க லைவ்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசணும். காலையில் உட்காந்து பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் பிரச்சனை ஒன்று பேசிட்டு இருந்தாங்க. அது என்னென்னு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம். உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.